கணேஷ் வீட்டு காலிங் பெல் ஒலி எழுப்பியது. கணேஷ் கதவை திறந்து பார்த்தான். வெளியே ஒரு நபர் நின்று கொண்டிருந்தார். அவர் கணேஷிடம், என் பெயர் வசந்த். ஊரிலிருக்கும் உங்கள் அப்பா என் வேலை விஷயமாக உங்கள் முகவரி கொடுத்து உங்களை பார்க்க சொன்னார் என்று கூறினான். வாருங்கள் என்று அன்பாக வீட்டிற்குள் அழைத்தான் கணேஷ். பின் அவருக்கு கணேஷின் மனைவி உணவு பரிமாறினாள். வயிறு நிறைய நன்றாக சாப்பிட்டார் அந்த நபர். பின் கணேஷ் தன் வீட்டிற்கு வந்த அந்த நபரின் வேலை விஷயமாக அலைபேசியில் ஒருவரிடம் பேசினான். பின்னர் அந்த நபரை அன்போடு வழி அனுப்பி வைத்தான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த கணேஷின் மகள் விஜயா தன் அப்பாவிடம், அப்பா, தினமும் நம் வீட்டிற்கு விருந்தினர் வந்து கொண்டிருக்கிறார்களே, நீங்களும் சலிக்காமல் உபசரிக்கிறீர்கள். உங்களுக்கு நிறைய செலவு ஆகுமே என்று ஆச்சரியமாகக் கேட்டாள். நாம் விருந்தினருக்கு உபசரிப்பதால் எந்த இழப்பும் துன்பமும் நமக்கு வராது. நமக்கு இன்பம்தான் வரும் என்றான் கணேஷ்.